காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே பெரியவர் வாயிலாக அவதாரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு, இந்த தலைப்பை ஒட்டி பல அரிய சிந்தனைகளை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். அவதாரம் நமக்கெல்லாம் ஒன்றும் அந்நியமான சொல் இல்லை. அவதாரம்னு சொன்ன மாத்திரத்தில் பெருமாள் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருவார். பெருமாளும் அவர் எடுத்த இந்த தசாவதாரம் என்று சொல்லப்படுகிற எல்லா அவதாரங்களும் நமக்கு நினைவுக்கு வரும். மனிதர்களுக்கு மறுஜென்மம் அது எப்படின்னா, நாம் செய்கிற பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நமக்கு நிகழ்கிறது. மாணிக்க வாசகர் சிவபுராணத்திலே பாடியிருக்கிறார். அதுல ஒரு கருத்தாக இடையில வருகிறது. புல்லாய் பூடாய் புழுவாய் பல்லிருகமாய் பறவையாய் பாம்பாய் என்று எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என் இறைவா அப்படின்னு ஒரு சில வரிகள். இந்த வரிகளின் மூலமாக ஒரு உயிர் தன்னுடைய வினைக்கு ஏற்ப புல்லாக பிறப்பது ஒரு பிறப்பு, புண்டாய் பிறப்பது ஒரு பிறப்பு, பல் மிருகமாக பிறப்பது ஒரு பிறப்பு, புழுவாய் பலவேறு நிலை, இதையெல்லாம் ஒரு உயிரின் போக்கு. இப்படி அது பல பரிமாணங்கள் பெற்றுதான் உச்சபட்சமாக மனித பிறப்பை அடைகிறது. மனித பிறப்புக்குத்தான் 6 அறிவு. அந்த 6வது அறிவு தான் பகுத்தறிவாகவும் செயல்படுகிறது. அதுதான் தான் யார் என்பதை உணரச் செய்து, உயிர்களை உணரச் செய்து, அதற்கு பிறகு இறைவனை அடைவதற்குத்தான் நமக்கு இந்த உயர்ந்த நிலை கிடைத்திருக்கிறது என்பதை புரிய வைத்து, அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து இறைவனை அடைவதற்குத்தான் இந்த பிறப்பு என்பதை அது உணர்த்துகிறது. எப்படி மனிதர்களுக்கு அது போலவோ கடவுளுக்கு அவதாரம், ஆங்கிலத்தில் இன்கார்னேஷன் அப்படின்னு பேர். பெரியவர் சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா, சத்வஸ்து, அதாவது பிரம்மம் ஒன்றுதான், அதுதான் சகலத்தையும் இயக்குகிறது, அதுதான் இத்தனை ஜீவராசிகளாகவும் உள்ளது. நான், நீ, நாம் எல்லாவற்றுக்கும் காரணம் அந்த சக்தி தான், அந்த பிரம்மம் தான், அந்த சத்வஸ்து தான், அந்த ஈஸ்வரன் தான், அந்த விஷ்ணு தான். நீங்க வெவ்வேறு பேர் வச்சு சொல்லிக்கோங்க, ஆனா அந்த ஒன்று தான்.
அதுவே ஆதிசக்தியாகவும் இருக்கிறது. அந்த ஆதிசக்திக்கு நம் போல கர்ம பந்தம் இல்லை. மனுஷன்தான் கர்ம பந்தத்தில் சிக்கி திரும்ப திரும்ப பிறக்கிறான். கர்ம பந்தம்னா என்ன? அம்மா, அப்பா, தம்பி, தங்க, அக்கா, மாமா, மாமி, மனைவி, மக்கள், மச்சின, மச்சினி, எத்தனை உறவு, அவர்களோடு எத்தனை பழக்கம், அந்த பழக்கத்தில் எத்தனை ஏற்றம், எத்தனை இரக்கம். இது போக எதிர் வீடு, பக்கத்து வீடு, பள்ளிகளில் பரிச்சயமானவர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள். ஆக நம் வாழ்க்கை அப்படிங்கிறது நம் ஒருத்தனோடு அப்படியே முடிஞ்சு போயிடுறது இல்லை. இந்த உலகத்துல நாம மட்டும் இல்லையே, நம்மை சுற்றி எத்தனை பேர், இவர்களோடு தானே நாம் வாழ்கிறோம். அப்ப இவர்களில் நாமும் ஒருவர், நம்மில் அவர்களும் ஒருவர். அப்படி கலந்து வாழும் பொழுது நாம் எவ்வளவோ காரியங்கள் ஆற்றுகிறோமே, அந்த காரியத்திற்கு பெயர் தான் வினை. சரி, நாம் ஆற்றுகிற காரியம் எல்லாமே நற்காரியங்கள் தானா? யாராவது உறுதியா சொல்ல முடியுமா? நாம் பேசுகிற அவ்வளவு பேச்சும் நல்ல பேச்சு மட்டும்தானா? நாம் செயல்கிற செயல்கள் அவ்வளவுமே நற்செயல்கள் தானா? பிறருக்கு பயன்படுகின்ற ஒன்றைத்தான் நாம் எப்பொழுதுமே செய்கிறோமா? நாம் அப்படி இல்லாத ஒரு காரியத்தையும் பண்றது இல்லையா அப்படின்னா யாராலுமே அப்படியெல்லாம் இருக்க முடியாது இல்லையா? நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது சுருக்கமா ரெண்டு வரியில சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, நல்லது கெட்டது எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. நல்லது மட்டுமே வாழ்க்கை இல்லை, கெட்டது மட்டுமேயும் வாழ்க்கை இல்லை, கலந்தது தான் வாழ்க்கை. எப்படி பூமி ஒன்று இரவு பகல் என்று இரண்டாக இருக்கிறதோ அது போல நம் வாழ்க்கை ஒன்று, அது நல்லது கெட்டது என்ற கலப்பாக இருக்கிறது. இந்த நல்லது கெட்டது என்கிற இந்த கலப்பு இருக்கு இல்லையா, இதைத்தான் வினை அப்படின்னு சொல்றோம். இதுல நல்வினை எவ்வளவு, தீவினை எவ்வளவு, அதற்கு ஏற்ப நமக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த காரியங்கள் நிகழ்கின்றன. இதைத்தான் பெரியவர் சொல்றார். நான், நீ, நாம் எல்லாவற்றுக்கும் காரணம் அந்த சக்தி தான். அதுவே அம்பாளாகவும் இருக்கிறது, ஈஸ்வரனாகவும் இருக்கிறது. ஈஸ்வரனுக்கு நம்ம போல கர்ம பந்தம் இல்லை. மனுஷன்தான் கர்ம பந்தத்தில் சிக்கி திரும்ப திரும்ப பிறக்கிறான். அப்படி திரும்ப திரும்ப இந்த கர்ம பந்தத்துல சிக்கிறவனை மீட்கணும் இல்லையா? அவனை கை தூக்கி விடணும், தன்னோட சேர்த்துக்கணும், அவனுக்கு வழிகாட்டணும். அதற்காக இறைவன் நம் பொருட்டு இறங்கி வருவதற்கு பெயர்தான் அவதாரம்.
குறிப்பாக தர்மம் நலியும் போதெல்லாம் அவன் அவதாரம் எடுத்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கீதையில ஒரு ஸ்லோகம் அதை சொல்றார். எல்லாமே கடவுள் என்பது ஒரு நிலை, அது நம்மால் கிரகிக்க முடியாத நிலை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், புல்லுல இருக்கு, பூண்டுல இருக்கு, தூசி துரும்புல கூட கடவுள் இருக்கான் அப்படின்னு சொல்றோம். ஆனா சொல்றோமே தவிர நம்ம கடவுளா அதையெல்லாம் நம்மளால பாவிக்க முடியாது. அவர் குப்பையை கடவுள் நினைச்சு வணங்க முடியுமா? மலத்தை கடவுள் நினைச்சு வணங்க முடியுமா? நம்மளுடைய பகுத்தறிவோ அல்லது ஏதோ ஒன்று சச்ச அப்படி என்று சொல்ல வைக்கிறது. அப்ப நமக்கு இப்படி இருந்தால்தான் ஏற்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கு. அப்ப அதற்கேற்ப அவன் என்ன பண்றான், கோவிலில் தெய்வமாக சிலை ரூபத்தில் காட்சி தருகிறான். ஆக அதைத்தான் பெரியவர் சொல்றார், எல்லாமே சுவாமி அப்படிங்கிறது ஒரு நிலை, அது நம்மால் கிரகிக்க முடியாத நிலை. உயர்வானதிலெல்லாம் கடவுள் என்பது ஒரு நிலை. மனித வாழ்வில் இந்த உயர்வை ஏற்படுத்துவதற்காக தூதர்களாக அவன் ஆச்சாரிய புருஷர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள், பக்திமான்கள் இவர்களையெல்லாம் அனுப்பி தருகிறான். இதெல்லாமும் போதாது அப்படின்னும் போது அவனே வருகிறான். இதில் நம் வரையில் சைவர்கள் இறைவன் அவதாரம் எடுப்பதை ஒப்புக்கொள்வதில்லை. உதாரணம், ஆதிசங்கரரே ஈஸ்வரன், ஞானசம்பந்தரே முருகன் போன்றதையெல்லாம் சொல்லலாம். அது அவர்கள் ஏற்கல. காரணம், இந்த மானிட பிறப்பு ஒரு மாமிசமயம். நம்ம உடம்பு ஒரு சதப்பிண்டம் தானே, மலம் மூத்திரம் கொண்டது, இது இழுக்கு அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்து. ஆனால் ஒரு அத்வைதிக்கோ எல்லாமே பிரம்மந்தான், அதனால் அதில் தவறில்லை. இதில் ஆச்சரியம் என்ன என்றால், சைவர்கள் மறுப்பதை வைணவர்கள் ஒப்புக்கொள்ளுகின்றனர். அதனால்தான் அவதாரம் என்றதும் விஷ்ணு அவதாரமே முன்னதாக உள்ளது. காரணம், பகவான் ஜீவகாருண்யன், அவன் உயிர்களை ரட்சிக்க தன்னை எவ்வளவு வேண்டுமானாலும் குறைவுபடுத்திக் கொள்வான். ஒரு ஆச்சரியம், ஈஸ்வராவதாரத்தை ஏற்காதவர்கள் விஷ்ணு அவதாரத்தை ஏற்கிறார்கள். ஏனென்றால் காப்பாற்ற கடவுள் வந்திருக்கிறான், இனியும் வருவான் என்பது கேட்பதற்கு சிந்திப்பதற்கு மனதுக்கு இதமாக இருக்கிறது. உதாரணம் நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரத்துல தூணை பிளந்து கொண்டு அந்த நரசிம்மம் வந்து மக்களை எல்லாம் அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த ஹிரண்யனை வதம் செய்து குடலை கிழித்து மாலையாக போட்டுக்கொண்ட பொழுது அந்த காட்சி நமக்கெல்லாம் ஒரு கொலையாகவா தெரிந்தது? சிலிர்த்து போய் வணங்கினோம். அதை ஒரு கொலைதான். ஆனால் அந்த கொலை எப்படிப்பட்ட கொலை? அது ஒரு அரக்க கொலை.
ஒரு துர்புத்தியை கொலை செய்கிறோம், ஒரு தீமையை கொலை செய்கிறோம், அதை அதன் போக்கில் போய் அதற்குண்டான தன்மையில் அடக்குகிறோம். அப்ப அது கூட வணக்கத்திற்கு உரியதாக ஆகிவிடுகிறது. நோக்கம்தான் முக்கியம், இலக்கு தான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல அதை சொல்றார். சொல்லிட்டு அவதாரம் அப்படிங்கிறத இப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். நான் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள சுருக்கமா சொல்லியிருக்கேன். தெய்வத்தின் குரல்ல ரொம்ப விரிவா பேசியிருக்கார். 2 மணி நேரம் அவர் பேசின பேச்சு. அதே ரா கணபதி படி எடுத்து தெய்வத்தின் குரல்ல எழுதியிருக்கார். அது அவசியம் படியுங்கோ, இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியும். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.